வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து சண்டே ஸ்பெஷலுக்கு சமைக்க வந்துட்டேன்.
ஓகே,
சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன சமைக்கிறோன்னு பார்த்துடலாமா? வீடியோவில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ம், வெந்தயம் போட்டாச்சு.
வெங்காயம் போட போகிறேன். ஏன் அப்படின்னா வெங்காயத்தை முதல்ல போட்டு கருவேப்பிலை நெக்ஸ்ட் போடலாம். ஒரு 2 வெங்காயம் பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கிறேன். இது 2 பொருளுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம்.
ம்
இப்போ அதோட நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். thirukkai meen kuzhambu நல்லா மிளகு பூண்டு எல்லாம் போடணும். கொஞ்சம் பூண்டு இடித்து போடலாம், கொஞ்சம் பூண்டை முழுசாக போட்டு சாப்பிட்லாம்.
ம்.
10 பல் பூண்டை இடிச்சு இதில் போட்டு இந்த பக்கத்தில் ரசத்துக்கு ரெடியாக இருக்குது. பூண்டை கொஞ்சம் நல்லா இடிச்சிட்டு இந்த ஃப்ளேவர் நிறைய இறங்குற மாதிரி பூண்டு வாசனை வந்துச்சுன்னா திருக்க மீனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதில் என்ன சொல்கிறது, ஸ்பெஷலே வந்து அந்த பூண்டும் மிளகும் தான். இந்த மீனுக்கு மட்டும்தான் மிளகு போட்டு செய்கிறது.
ஆமாம், இப்படியே மிளகு கொஞ்சம் இடிச்சுக்கலாம்.
ம்.
இதோட சேர்த்து ஒரு 10 மிளகு சேர்த்து இடிச்சிருவோம். அப்புறம் கொஞ்சம் பவுடர் போட்டுடலாம் எக்ஸ்ட்ரா காரத்துக்கு மிளகு பவுடர்.
ஓ,
பூண்டை போட்டுருவோம். இந்த பூண்டை முழு பூண்டையும் போட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயத்தோட வதங்கட்டும். இடித்து வச்சுருக்கிறதையும் அதுலேயும் போட்டுடலாம். பூண்டு மிளகு இடித்து வச்சுருக்கோம்ல, அதுவும் சேர்த்து போட்டுடலாம். அடுத்தது எல்லாம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கட்டும்.
இங்கே பாருங்க மீன், திருக்க மீன்.
திருக்க மீன்
இது வந்து மண்டை, இது வறுக்க செம்மையா இருக்குல்ல பீஸ்லாம், வள்ளு வள்ளு சூப்பராக இருக்கு.
நல்லா இருந்துச்சு. அதனால தான்
இது நண்டு.
இப்போ சமைக்கிறோம் இல்லை,
கடகடன்னு முடிச்சிருவோம். இப்போ எம்மா பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிப்பாங்கன்ட்டு.
5 நிமிஷத்துல முடியும். பசிக்கு ஏற்ற மாதிரி சீக்கிரமாக சமைச்சு சாப்பிட்ருவோம்.
ம்,
கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பித்தேன் நான் வேலையை, அதனால் வேகமாக முடிச்சிடலாம்.
ஆமாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல், சண்டே என்ன சமையல்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில்.
நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் பார்க்குறீங்கல்ல, சொல்லுங்களேன், கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
நாங்களும் அதை மாதிரி கொஞ்சம் சமைச்சு பார்க்குறோம்.
ஒரு தக்காளி சும்மா அப்படியே போட்டு கொஞ்சம் வதக்குவோம். அதுக்கப்புறமா திக்னஸுக்கு நல்லா தக்காளியை அரைச்சி ஊற்றிடலாம். இது வதங்கட்டும். அப்படியே அரைச்சி வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கிடலாம். நம்ம இன்னைக்கு கொஞ்சம் குழம்பு கூட வைப்போம், ஏன்னா thirukkai meen kuzhambuல, அதனால மீன் குழம்பு வந்து ரெண்டாவது நாள் சூப்பராக இருக்கும் இன்னைக்கை விட.
ம். ஆமா, ஒரு 2 நாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி. ஆமா,
அதுவும் திருக்க மீன் குழம்புலாம் வாசமாக இருக்கும்.
ரொம்ப நல்லது உடம்புக்கு, இடுப்பு வலி எல்லாத்துக்கும். ஒருத்தவங்க கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க அது வாய்வா ஆகும் அப்படின்ட்டு.
வாய்வுலாம் இல்லாது
அப்படிலாம் கிடையாது, நல்லது இந்த மீன் உடம்புக்கு, ஒன்றும் பண்ணாது.
மீன்லேயே வாய்வு மீனுன்னு சொன்னால் அந்த காணாங்கழுத்த மீன் தான்.
காணாங்க.
அது சாப்பிட்டா கண்டிப்பாக வாய்வு வந்துடும். எனக்கெல்லாம் வந்துடும். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஒத்துக்கிறாது. அதை ஒண்டி விட்டுருவேன். மீதி மீனெல்லாம் டெய்லி மீன் சாப்பிடுவேன்.
ம்.
நண்டு ரசம் வச்சுட்ருக்கேன். தாளித்து ஆரம்பித்து முடிச்சிட்டேன். கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு இஞ்சி பூ இது மிளகு சீரகம் மிளகாய் எல்லாம் அரைச்சிட்டு நண்டையும் கொஞ்சம் அரைச்சிட்டு நல்லா வாசம் வரும், டேஸ்ட் வரும்.
அந்த காலையும் கொஞ்சம் அரைச்சிட்டாங்க அம்மா. சூப்பர். ம்.
அதனால காலை போட்டு நல்லா அரைச்சிட்டேன். பாதியை பாதி சும்மா போட்டிருக்கிறேன். வதக்கி எடுக்கிறேன். நல்லா வதக்கிக்கிறணும் எண்ணெயில், பச்சை வாசம் போகிற அளவுக்கு. வதக்கிட்டோம்னாக்கும் கெட்டு போகாமையும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் மாதிரி போட்டுக்கிடலாம். இப்போது லைட்டாக கொஞ்சமாக புளி அதை கரைச்சி வச்சிருக்கிறேன், அதை ஊற்றிடுறேன் அப்படியே.
உப்புலாம் போட்டீங்களா?
இந்த பவுல்லே வந்து நல்லா நிறைய ரசம் கொஞ்சம் வச்சுக்கிடலாம்.
ம்.
மிளகாத்தூள் போட்டுடலாம். ஒரு 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் தான், காஷ்மீரி மிளகாத்தூள். இப்போது இதெல்லாம் அப்படியே வதங்கட்டும் நல்லா. மிளகாத்தூள் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் அதை வதக்கி விடுவோம். கொஞ்சம் உப்பு, குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு,
அதான் குழம்பு முடிய போகுது. மீனை போட்டா கட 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 கடன்னு முடிஞ்சிடும்.
அவ்வளோதான். முடிஞ்சிடும். அவ்வளோதான், குழம்பு முடிஞ்சிடும்.
அம்மா வந்து ஷெல்ஃபெல்லாம் அடுக்கி க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. புது இதெல்லாம் கவர்லாம் போட்டு. ம்.
எல்லாத்தையும் கழுவி, இதெல்லாம் கழுவுனேன் அம்மா, எல்லாத்தையும் எழுத்து கொஞ்சம் கொஞ்சம் கழுவிட்டு என்னால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
அவ்வளோதான். இன்னும் மெதுவாக செய்யணும், இன்னும் இருக்கு வேலை, அரைக்குறையாக தான் இருக்கு. அப்புறமா மீதியை செய்வோம். சமைச்சு சாப்பிட்றணும்ல, முதல்ல சமைச்சு சாப்பிட்டுட்டு மீதியை செய்யலாம்.
ம். கத்திரிக்காய் கலர் சூப்பரா இருக்கு.
கத்திரிக்காய் போட போகிற அம்மா.
ம்.
4 கத்திரிக்காய் தான் இருந்துச்சு. சரி, இருக்கிறது அவளுக்கு போட்டுக்கலாம்.
எனக்கு பிடிக்கும் கத்திரிக்காய் மீன் குழம்புல போட்டாப்பா.
போட்டு நல்லா இப்போ இதுவும் எண்ணெயில் வதங்கட்டும்.
ஓகே.
வதங்கிடுச்சுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும் இதுக்கும். இந்த கத்திரிக்காயில் அப்படியே இந்த மசாலாலாம் சார்ந்து அந்த புளிப்பு அந்த உரப்பு இனிப்புலாம் இல்லை, அவ்வளோதான். புளி கரைச்சி ஊற்றிடலாம்.
ம்.
நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மசாலா
ஏசப்பா, தும்மல் வருதுப்பா, இடி ஏறுதுப்பா.
நம்ம கை வடிகட்டியில் வடிகட்டிட்டேன். அம்மா புளி கரைச்சி ஒரு பெரிய லெமன் அளவுக்கு புளி எடுத்துருக்குறேன்.
ம். ம்.
சரியா? இந்த மீன் குழம்புக்கு.
நல்லா இதுவே 100 ரூபாய்க்கு தானே வாங்குனீங்க இந்த மீன்?
ஆமாம்,
5 மீன் இல்ல, திருக்க மீன் 4 திருக்க மீன், ஒன்று பெருசா, 3 கொஞ்சம் சின்னதா.
நாலு நாலு 3 சின்னது. இந்த நம்ம மீன் வாங்குற அம்மா கிட்ட முதல்ல 100 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ரொம்ப ரேராக இருக்கும். எப்படா 150 ரூபான்னு வாங்க.
ம்.
200 ரூபாய்க்கெல்லாம் போக மாட்டாங்க. எங்களுக்கெல்லாம் பார்த்த உடனே கூப்பிட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ம்.
இந்த இப்போ ஒரு வாரம் இல்லை, பொங்கல் லீவுக்கு போயிருக்காங்க.
<laughs> லீவு.
வருவேன் நான் லீவ் முடிச்சு வரேன் இருக்காங்க.
ஆ.
அதுக்குள்ளே நீங்கள் இதை சாப்பிடுங்க.
ம்.
நண்டு ரசம் முடிஞ்சிருச்சுப்பா. ஒரு கொதி விட்டு தான் நான் இறக்கியிருக்கிறேன். ஏன் கொதிக்கணும்னாக்கும் கொஞ்சம் அந்த நண்டெல்லாம் நண்டு காலெல்லாம் கொஞ்சம் வெந்துடணும் இல்லையா?
ம்.
இது மற்ற ரசம்னாக்கும் கொதி வர்றதுக்குள்ளே இறக்குனா பரவாயில்ல. இது அப்படிதான் இல்லை, இது கொதி வந்தால் தான் நல்லது. இறக்கிடுவோம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும் குழம்பு.
போதுமா தண்ணி?
போதும்ப்பா, ரொம்ப வேணாம்.
ஓகே.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம மீன் போட்டுடலாம். நல்லா கழுவி க்ளீனாக வச்சுருக்கிறேன் எல்லாத்தையும்.
ம்.
எவ்வளோ அருமையாக இருக்குல்ல, பல பலன்னு. இறக்குவோம் மீனை. நல்லா சதையாக இருக்குது, பீஸ் எல்லாம் போடலாம். ஆனால் மெலிஸ் மெலிஸ் தான், சின்ன மீன்லாம் மெலிசாக இருக்கும்ல, அதனால் அப்படி தான் இருக்கும்.
ம்.
என்ன பண்ணுறது, ஒரு மண்டை, 3 மண்டை. உள்ளே போ உள்ளே போ.
அப்படியே சாப்பிட்றலாம், கடிச்சு அப்படியே முழுங்கிடலாம்.
ஆமாம், ஒரு வாயில், அதாவது எலும்பெல்லாம் எடுக்க தேவையில்லை நம்ம. இன்றைக்கி வேறு மீனா தெரியுமா?
ஆமா.
மீன் குழம்பு வைக்கிற எல்லாம் நான் அம்மா வெறும் மீனாக தெரிகிற மாதிரி மீன் வாங்கியிருக்கிறேன்ல.
ம். நிறைய மீன் போல.
நிறைய மீன் கிடைக்குது. ஓகே, அப்படியே வேகட்டும், ஓப்பன்லேயே வேகட்டும்.
ம். அங்கே வந்து நண்டு கிரேவிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு மசாலா போட்டாச்சு. ம்.
நண்டு போட்டுடலாம்.
ம்.
இங்கே முடிஞ்சிருச்சு. நண்டு கால் வருது, பெரிய கால் போட்டுடலாம். ஒரு கிளறு கொடுத்துருவோம் முதல்ல. இன்னும் போடணும், இரு வரேன்.
நிறையா நண்டு கால்கள் எல்லாமே. இதெல்லாம் பெரிய காலுப்பா, நல்லா தடி தடியாக இருக்குது காலெல்லாம்.
ம்
இது ஒரு தடி கால், குண்டு கால்.
ம்
இது ஒன்று, இது ஒன்று, எல்லாத்தையும் போட்டுடலாம்.
நிறைய நண்டு, நிறைய மீன்.
ஆமாம்
மீனில் வந்து மாங்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும், கத்திரிக்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும், எல்லாம் நல்லாயிருக்கும்.
ஆமாம், போட்டு சாப்பிடணும். மற்றதை தவிர அந்த காய்கறிலாம் சாப்பிடணுன்னா அந்த மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போட்டு சாப்பிட்லாம்.
ம் அவ்வளோதான்.
இப்போ நான் கத்திரிக்காய் போட்டிருக்கேன்.
ம்
மீன் குழம்பு முடிஞ்சிருச்சு. நம்ம அப்படியே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.
ஓகே. வாவ், பெருசு பெருசாக இருக்கு மீன்.
சுருங்கிடும் இப்போ அது செம்மையாக சுருங்கும் பாரு, அதனால தான் நான் அப்படி போடுறேன்.
ஓகே, உங்க நண்டு கிரேவி முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதான், அதுவும் முடிஞ்சிருச்சு. ஆஃப் பண்ணிடலாம்.
சமையல் முடிஞ்சிருச்சு. சீக்கிரமா வாங்க சாப்பிடலாம், பசிக்குது.
சாப்பிட்றலாம் சாப்பிட்றலாம் சாப்பிட்றலாம். பாப்பா, என்ன இருக்குது? என்ன இருக்குது?
நண்டு இருக்கு.
நண்டு இருக்கு. எங்களுக்கு நண்டு தான்.
உனக்கு எது பிடிச்சிருக்கு? நண்டா மீனா?
தூக்கு நண்டு காலை தூக்கு அப்படியே ஒரு கையில். ஏய்
விரிக்கிறாரு.
தூக்குப்படி
ஏடே
கடிக்குது.
கடிக்குதான், சால்வியை கடிக்குது.
கடிக்குது.
என்னடா இருக்குது?
சால்விக்கு நண்டுனா ரொம்ப பிடிக்கும்.
சின்ன குழந்தையில இருந்தே அதை சாப்பிட ஆரம்பிச்சால அப்பவே நண்டெல்லாம் சூப்பரா சாப்பிடுவான்.
சிக்கன் சமைக்கலையா?
சிக்கன் சமைக்கலப்பா இன்னைக்கு, ஃபிஷ்ஷும் நண்டும். பார்த்து பல் பார்த்து
கடிக்க வருதா? நான் சுத்தி இல்லை உடைக்கணும்ல நினைச்சாத. செமையா இருக்கு.
சாப்பிடுங்க. மீன் குழம்பு டேஸ்ட் பாருங்க.
அவன் நண்டு கடிக்கிறான், நான் சாப்பிட்டு பார்த்துட்றேன்.
ம்
ஓ, உண்மையிலே அப்படியே திருக்க மீன் குழம்புனா அப்படிதான் இருக்கணும். நச்சுன்னு இருக்குது.
சூப்பர்.
திருக்க மீன் சதை எப்படி வருது பாரு,
ம் சூப்பர்.
அருமையா இருக்குல்ல?
ம் அப்படியே சாப்பிடுங்க.
சிக்கன் மாதிரியே இருக்குல்ல?
ஆமாம், சிக்கன் மாதிரி தான்டா இருக்கும் அது.
இந்த அந்த மீன் மீன் சூப்பரா இருக்கு. இந்த அவன் கையில இருக்கு.
ஞாபகம்.
ம்
சால்வியே சொல்லிட்டான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. மற்ற வீடியோல பார்க்கலாம். எல்லாருக்கும் happy Pongal.
Happy Pongal darling சொல்லுங்க.
பாய். இப்படி சொல்லு.
Bye.
Happy Pongal.
Happy Pongal.
Okay.
Bye எல்லாருக்கும்.
அவர் மீன் இதை சாப்பிட்றதுல ஆர்வமாயிட்டாரு.
ஆமாம்,
இங்க பாரு,
சிக்கன்
ஓகே.
சிக்கன் நினைச்சு சாப்பிட்றானா.
சிக்கனுக்குள்ள முடி இருக்கு.
அது ஃபிஷ்ஷுடா.